ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த போஸ்ட் பாருங்களேன். எனக்கு வந்து கொஞ்சம் மனசு அப்படியே கஷ்டமாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் என்னோடய லைஃப் நினச்சி கொஞ்சம் சிரிப்பு வந்துச்சு. என்னென்னு கேளுங்க.
லைஃப் நினச்சி எனக்கு சிரிப்பு வந்துச்சு. ஏன்னா நானுமே வந்து எங்கள் வீட்டில் ரெண்டாவது பெண் பிள்ளை தான். அந்த காலத்துலலாம் ரொம்ப விரும்ப மாட்டாங்க. உண்மை தான், நிறைய பேர் வீட்டில் பண்ணியிருக்காங்க, கொன்றுருக்காங்க. ரெண்டாவது பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு அப்படின்ட்டு மூத்த பிள்ளைய கூட கொன்றுருக்காங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். சரிங்களா? நான் பிறந்தது வந்து தொண்ணூறு. அப்போல்லாம் ரொம்பலாம் இது பண்ண மாட்டாங்கல்ல. பெரிய பொண்ணை வந்து ஒன்றும் பண்ண முடியாது, வளர்ந்துருப்பாங்கல்ல, நம்மளை தானே பார்ப்பாங்க, ரெண்டாவது பொம்பளை பிள்ளை இருக்கு போட்டுருவோம் அப்படின்ட்டு. அப்போ வீட்டில் தான் அப்போல்லாம் டெலிவரி பார்ப்பாங்க. நார்மல் டெலிவரி தான் அதிகமாகும். இப்போ தான் சிசேரியன், எனக்கே சிசேரியன் தான். அப்போ வீட்டில் வந்து நர்ஸு வந்து டெலிவரி பார்த்துட்டு எங்கள் அப்பா வந்து அந்த முன்னெல்லாம் எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, நர்ஸுனா எல்லா வீட்டுக்கும் ஒருத்தவங்க தானே போவாங்க, அதனால் குடும்பம்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க இல்லையா. எங்கள் அப்பாவை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, முனீஸ்வரா வேண்டாம், ரெண்டாவது பொம்பளை பிள்ளை வேண்டாம், ஏற்கனவே ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, நீ போகிற விலைவாசிக்கெல்லாம் உன்னால் வளர்க்க முடியாது அப்படின்ட்டு சொல்லவும் என்ன பண்ணியிருக்காரு எங்கள் அப்பா, வேண்டாம் அந்த பாவத்தை நான் எங்கே போய் தொலைக்க, அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது, நான் வளர்த்துக்கிறேன் எப்படினாலும் கஷ்டப்பட்டு கூட அப்படின்ட்டு கொஞ்சம் பாசமாக இருப்பார் எங்கள் அப்பா. எங்கள் மூணு பேர்த்துல என் மேலே கொஞ்சம் பாசமாக இருப்பார். ஆனால் நான் தான் அவரை திட்டுவேன், ஏன்னா ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு இல்லையா, அதனால நம்ம அப்பாவை யாரும் அசிங்கமாக பேசக்கூடாதுல்ல, அசிங்கப்படுத்தக்கூடாதுல்ல அப்படின்ட்டு எங்கள் அப்பா மேலே தான் கோவத்தை காமிப்பேன். சரிங்களா? எனக்கு அதனால தான் சிரிப்பு வந்துச்சு அந்த போஸ்ட்டை பார்த்து. நம்மளும் அப்பா கொண்டிருந்தாருன்னா எப்படி நம்ம இந்த போஸ்ட்டை பார்த்துருப்போமா அப்படின்ட்டு. தடவை மரணம் வந்து வந்து தப்பிச்சு வந்திருக்கேன் நான் கடவுள் புண்ணியத்தில். அதை தான் சொல்லணும். ஒரு தடவை எங்கள் அப்பா காப்பாற்றி விட்டார் பிறந்தப்பையும், அதனால எனக்கு அவர் கடவுள் தான். ஏன்னா ஒரு சிலர் கேட்குறாங்க, உங்கள் அப்பா தான் ட்ரிங்க்ஸ் பண்ணுவார், உனக்கு பிடிக்காதுல்ல, அப்புறம் என்ன உங்கள் அப்பாவை தூக்கி வச்சு பேசுகிற அப்படின்னு. எப் எந்த பிள்ளைக்குமே அவங்க அப்பா பிடிக்காம இருக்காது. அவர் பழக்கம் தான் எனக்கு பிடிக்காது. அதுவும் மெயினாக ட்ரிங்க்ஸ் பண்ணுறது. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்துட்டாலே எங்கள் அப்பா மேலே எனக்கு அவ்வளோ கோவம் வரும், பேசவே மாட்டேன் எங்கள் அப்பாட்ட. ஏன்னா சுற்றி இருக்க சொந்தக்காரங்க வந்து அசிங்கப்படுத்துவாங்க, பணப்பிடிப்பும் இருக்காது எங்கள் அப்பாட்ட, அந்த சேமிப்புங்கிறது இருக்காது. பணத்தை பூரா அதில் தான் போடுவார். இப்போ இந்த வீடியோ கூட பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது ஒரு ஆள் யூஸ் ஆகும் அப்படின்றனால தான் இவ்வளோ ஓப்பனாக நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். தயவு செய்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறத வேண்டவே வேண்டாம், பிள்ளைகளோட லைஃபுமே சேர்ந்து கெடும். சரிங்களா? அப்புறம் இன்னொரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிக்கிறேன். எயித் தான் முடிச்சிருக்க, வீடியோ இவ்வளோ தூரம் பண்ணுற, யாருக்கு ஹெல்ப் பண்ணுற, ட்ரெஸ்ஸுமே கொஞ்சம் நல்லா நீட்டாக பண்ணுற அப்படின்னு சொல்லி. படிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. மொதல் எல்லாருமே அதை அந்த மாதிரி எடை போடுறத விடுங்க. ஒருத்தவங்கள முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்று படிப்பை வச்சு முடிவு பண்ணுறீங்க, இல்லை பணத்தை வச்சு முடிவு பண்ணுறீங்க, அந்த மாதிரி பார்க்காதீங்க. அவங்களுக்குள்ள இருக்க திறமையும் அறிவையும் பாருங்கள். ஏன்னா இயற்கையாகவேவும் கடவுள் படைப்பில் எல்லாருக்குமே திறமையும் இருக்கும், அறிவு இருக்கும். அதைத்தான் நம்ம பார்க்கணும். இவங்க பணம் வச்சுருக்காங்க, இவங்க படிப்பு இருக்குது அப்படின்னா பார்க்காதீங்க. படிப்பு எல்லாருக்குமே நல்லா வரும். ஒரு சிலருக்கு தான் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஒரு சிலருக்கு வந்து குடும்ப சூழ்நிலை கைவிட்டிருப்பாங்க படிப்பை. சரிங்களா? இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நம்மளுக்கு பரம்பரை பரம்பரையாக பழக்க வழக்கங்கள் வரும். ஒரு சிலருக்கு ஜீன் படி வரும் அப்படிம்பாங்க. அது மாதிரி தான் எங்களோட அம்மாவோட அம்மா வந்து அப்பயே பால்வாடி டீச்சர். அந்த காலத்துலேயே வந்து பால்வாடி டீச்சர்.
அப்பயே அவங்க டென்த்து முடிச்சிருக்காங்க. கொஞ்சம் எங்கள் தாத்தா இறந்ததுக்கப்புறம் தான் எங்கள் அம்மாச்சியும் கஷ்டப்படுற சூழ்நிலையில எங்கள் அம்மா வந்து படிக்க வைக்க முடியாமல் போச்சு. சின்ன வயசுலேயே மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. எங்கள் அம்மாச்சி வந்து உடம்பு சரியாமல் உடம்பு சரியில்லாமல் இருக்கவும் சாகிற நிலைமையில இருக்கவும் சின்ன வயசுலேயே கட்டி கொடுத்துட்டாங்க. எங்கள் அம்மாவை மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இல்லை அப்படின்னா லேட்டாக தான் எங்கள் அம்மா எங்கள் அம்மாச்சி உண்மையாக சொல்லணும் அப்படின்னா எங்கள் அம்மாச்சி இருந்தாங்க அப்படின்னா எங்களுக்கு லைஃபுமே இன்னும் சூப்பராக இருந்திருக்கும், அற்புதமாக இருந்திருக்கும் எங்கள் லைஃபு. அவங்க இல்லாதது எங்களுக்கு இப்போ வருத்தமாக இருக்குது, எங்கள் அம்மாச்சி இல்லை அப்படின்ட்டு. ஏன்னா அந்த காலத்துலேயே படிப்பு எவ்வளோ முக்கியம் தெரிஞ்சிருக்கு எங்கள் அம்மாச்சிக்கு. அதே மாதிரி கல்யாணமும் வேண்டான்னு சொல்லியிருந்திருக்காங்க, மேரேஜும் வேண்டாம் அப்படின்னு. வீட்டோட சூழ்நிலைனால அவங்களுக்கு அப்புறம் ரெண்டு தங்கச்சி இருக்காங்க அப்படின்ட்டு தான் எங்கள் அம்மாச்சி மேரேஜ் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த காலத்தில் எங்கள் அம்மாச்சி கொஞ்சம் நல்லா இருப்பாங்க பார்க்க, நகை போட்டு கட்டிட்டு போயிருக்காங்க. அதனால குடும்பத்துக்காக ஒத்துக்கிட்டவங்க தான் எங்கள் அம்மாச்சி மேரேஜ் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்புறம் அதுக்கப்புறமா எல்லாரும் எல்லாரும் குடும்பத்தில் இருக்கிறதான் பல இதை தாண்டி தான் வந்திருப்பாங்க. அப்புறம் எங்கள் தாத்தா நல்லா வசதியானவர் தான். எங்கள் அம்மாவுக்கு வந்து அதனால பணப்பிடிப்பு எங்கள் அம்மாவுக்கும் தெரில, பணத்தோட அருமை வந்து எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் தெரியல, பெருசாக எடுத்துக்கல அவங்க. பணம் இல்லாட்டி என்ன, நம்மளுக்கு சொந்த பந்தங்கள் தான் தேவை அப்படின்ற மனநிலைமையிலே வாழ்ந்துருக்காங்க ரெண்டு பேருமே. அதனால தான் இப்போ நாங்கள் கஷ்டப்படுறோம். கஷ்டப்படுறோம்னா அதாவது கொஞ்சம் கஷ்டத்தை சந்திச்சோம், இப்போ இல்லை, இடையில இடப்பட்டு. அதனால இப்போ யாருமே பணத்தை தான் பெருசாக நினைக்கிறாங்க, குணத்தை பெருசாக எடுத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. அதையுமே எங்களுக்கு இப்போ தான் புரிஞ்சிருக்கு. அதனால பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லிக்கிறேன் நான், ரொம்ப பணம் பெருசுன்னு இருக்காதீங்க, வாழுங்க, நல்லா நிம்மதியாக வாழுங்க, அவ்வளோதான். சரி, இந்த வீடியோவில் என்னதாம்மா சொல்ல வரேன் அப்படின்னு அதை தான் சொல்கிறேன். எந்த ஒரு உயிருமே போகணும்னு அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து சின்ன வயசுலேயே போகும். அந்தந்த வயசில் போகணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா போய்தான் ஆகும். நம்ம எதையுமே பெருசாக எடுத்துக்கிற கூடாது. அதனால யாருமே தவறான முடிவுக்கு வரக்கூடாது. ஏன்னா இதுக்கு வந்து கடவுள் கொடுத்த உயிர், சரிங்களா? அதை எடுக்கிற உரிமை யாருக்கும் கிடையாது, நமக்கே கிடையாது. அந்த ஆள் செஞ்சது ரொம்ப ரொம்ப தப்பு. இதுக்கெல்லாம் தண்டனை என்னன்னு தெரியல, என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியல தண்டனை. வேண்டாட்டி அப்படின்னா கருவுலே கருவுலே கூட கலைச்சிருங்க, பிறந்ததுக்கப்புறம் பண்ணாதீங்க, மிகப்பெரிய பாவம். அந்த உயிர் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பூமிக்கு கடவுள் கொண்டு வர்றாரு. இப்போ நான் இருக்கிறதும் என்ன காரணம்னு தெரியல, தேடிக்கிட்டு இருக்கேன் என்ன காரணமாக இருக்கும் அப்படின்ட்டு. ஒரு சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சொல்றதுமே அதனால தான், சரிங்களா? எதுக்கு கருத்து சொல்கிறேன், எதுக்கு கருத்து சொல்கிறேன், யார் கேட்குறா யார் கேட்குறா அப்படின்னா யாருக்காவது யூஸ் ஆகும். நான் சொல்கிற கருத்து ஒருத்தருக்காவது, இப்போ பத்து பேர் பார்க்குறாங்கன்னா பத்தில் ஒருத்தருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் நல்ல கருத்து சொல்கிறேன். அதுவுமே கொஞ்ச நாளைக்கு தான், இந்த சேனல் இருக்கிற வரைக்கும் தான் சொல்ல போகிறது நம்ம. அதுக்கப்புறம் நம்ம நிறைய வேலைகள் இருக்குது, அதை பார்க்கணும் நம்ம. ஏன்னா பிள்ளைகளும் பெருசாகிக்கிட்டு இருக்காங்க, பார்ப்போம். அதுக்கப்புறம் என்னென்னு நிறைய பிளான் இருக்குது, பார்ப்போம். சக்ஸஸ் ஆகிறோமா ஃபெயிலியர் ஆகிறோமா அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? அதனால யாருக்கும் யாரையும் கஷ்டப்படுத்துகிற உரிமையும் கிடையாது, உயிரை பறிக்கிற உரிமையும் கிடையாது, நமக்கே கிடையாது. திரும்பவும் நான் சொல்லிக்கிறேன். பை.